ஒரு சராசரி மனிதர்கள் எவ்வளோ தெரிஞ்சிருக்கணுமோ அதை காட்டிலும் கொஞ்சம் கூட தெரிஞ்சு வச்சுருப்பீங்க. எனி சப்ஜெக்ட் அந்த துறையில் நீங்கள் வெல்வர்ஸாக இருப்பதற்கான வாய்ப்பு, டாப் மோஸ்ட் ரேங்கில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், பெரிய பதவியில் இருப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்கன்னா லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான் விஷயம். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. அதுவே நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள், செப்பரேஷன், டிவர்ஸ், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. எப்பயுமே உங்களுடைய குழந்தைகளுக்காக தான் நீங்கள் வாழ்க்கையில் வாழ்வீங்க, அல்லது அவர்களுக்காகவே செலவு பண்ணுவீங்க. நீங்கள் சம்பாரித்த பணம் அத்தனையும் அதுக்காக தான் போகும். நம்மளை அறியாத எல்லாம் இருந்தால் கூட உங்களை அறியாத கவலை, துன்பம், வேதனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கா பணம் கொடுத்தீங்கன்னா பணம் திரும்ப வராது. நம்ம இந்த வீடியோ தொகுப்பு முழுவதுமே மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படிப்பட்ட படிப்பு இருக்கும், உங்களுக்கு லைஃப்பில் வேலை இருக்குமா, சம்பாத்தியம் இருக்குமா, திருமணம் உண்டா, குழந்தை பாக்கியம் இருக்கா, வெளிநாட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கா, உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்கும், இது எல்லாத்தையும் தான் இப்போ நம்ம சுருக்கமாக பார்க்குறோம். உங்களுக்கெல்லாம் தெரியும், உங்களுடைய ராசி என்னன்னு கேட்டால் சொல்லுவீங்க, நட்சத்திரம் என்னன்னு கேட்டால் சொல்லுவீங்க. எத்தனை பேருக்கு உங்களுடைய லக்னம் தெரியும் அப்படின்னு நீங்கள் உங்களே கேட்டு பாருங்கள். ஃபஸ்ட்டு நீங்கள் ஜாதகத்தை பார்த்தீங்கன்னா உங்களுடைய லக்னம் தான் முக்கியம். ஏன் லக்னம் சொல்கிறோம்னா, அந்த லக்னத்தை வச்சு தான் நம்முடைய பிறப்பு, நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய இந்த பூமியில் இருக்கக்கூடிய புள்ளி தான் லக்னம். அதை வச்சு தான் நம்முடைய லைஃபே இருந்துக்கிட்டே இருக்குது. அதை வச்சு தான் நம்முடைய லைஃபுடைய ரொட்டேஷன் இருக்குது. ராசி எப்பயுமே மாறக்கூடியது, லக்னம் எப்பயுமே மாறாதது. இதை மனசில் வச்சுங்க. ராசி மாறுதுன்னா உங்களுக்கு பலன் மாறுது. அதனால தான் நம்ம குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகதி பெயர்ச்சிலாம் ராசியை வச்சு பார்த்துட்ருக்கோம். அதெல்லாமே மாறிக்கிட்டு இருக்கும். ஆனால் லக்னம் நீங்கள் பிறக்கும்போது இருக்கிற புள்ளி எப்பயுமே மாறாதது. இந்த மாறாத ஒன்றை வைத்து தான் நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ நம்ம பார்க்குறோம். நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்திருக்கீங்கன்னாலே நீங்கள் புத பகவானுடைய ஆதிக்கத்தில் பிறந்திருக்கீங்கன்னு அர்த்தம். எப்பயுமே ஒன்றை தெரிஞ்சுக்குங்க, இந்து சாஸ்திரம், நம்முடைய ஜோதிட சாஸ்திரம் என்ன சொல்லுதுன்னா, நம்முடைய போன ஜென்மத்தின் தொடர்ச்சி இந்த ஜென்மம். ஆக போன ஜென்மத்தில் நீங்கள் வந்து இந்த புத திசை நடக்கும்போதோ புதனுடைய ஆதிக்கத்தில் இருக்கும்போதோ நீங்கள் இறந்துன்னா இந்த ஜென்மத்தில் அந்த ஆதிக்கத்தில் தான் நீங்கள் பிறப்பீங்க. ஆக புதன் அப்படின்னாலே வாழ்க்கையில் நல்லா தெரிஞ்சுங்க, வெற்றின்னு அர்த்தம். அது மட்டுமல்ல, புதன்னாலே அறிவு, ஆற்றல்னு அர்த்தம், இன்டெலிஜென்ட்டுன்னு அர்த்தம். இந்த லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கனாலே ஏதோ ஒரு விதத்தில் நீங்கள் ஒரு இன்டெலிஜென்ட்டாக இருப்பீங்க. எந்த துறைகளில் இருந்தாலும் அந்த துறைகளை பற்றிய அறிவு, ஆற்றல், மற்ற துறைகளை பற்றிய ஆற்றல், இதெல்லாமே உங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். புதன் அப்படின்னாலே அவர் ஞானம், வித்தை அதிபதினு அர்த்தம்.
ஆக ஒரு சராசரி மனிதர்கள் எவ்வளோ தெரிஞ்சிருக்கணுமோ அதை காட்டிலும் கொஞ்சம் கூட தெரிஞ்சு வச்சுருப்பீங்க எனி சப்ஜெக்ட். அப்படிப்பட்ட ஆற்றல் மிக்க உங்களுக்கு படிப்பு இருக்குமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா படிப்பு கண்டிப்பாக உண்டு. ஸோ எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி இருக்கிறது +2 வரைக்குமான படிப்பு, ஆரம்ப கல்வி, அதுக்கப்புறம் ஹையர் ஸ்டடி, அதுக்கப்புறம் மாஸ்டர் டிகிரி, அதுக்கப்புறம் ரிசர்ச் ஓரியன்டாக பண்ணக்கூடிய படிப்புகள். இதுக்கெல்லாம் உங்கள் ஜாதகத்தில் வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா கண்டிப்பாக மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சோர்சஸ் இருக்குது. ஏன்னா உங்களுடைய +2 வரைக்குமான படிப்பு உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு 2ஆம் அதிபதி சந்திரன் மூலமாகவே கிடச்சிரும். அடுத்து ஹையர் ஸ்டடி 4ஆம் இடம். பெரும்பாலும் நீங்கள் வந்து ப்ரொஃபஷனல் கோர்ஸ் படிப்பதற்கான வாய்ப்புகள் தான் நிறைய இருக்குது. ஏன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய 4ஆம் அதிபதியும் புதன் தான். இதுதான் பெரிய உங்களுடைய லக்னத்திலே ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம். ஆக எது உங்களுக்கு லக்னாதிபதி அவர் தான் நாலாம் இடம் அப்படின்னாலே வாழ்க்கையில் பெர்மனெண்ட் ப்ராப்பர்ட்டி, எஜுகேஷன் இது அத்தனையுமே சொல்லக்கூடியது. ஸோ உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹையர் ஸ்டடி, ஹையர் எஜுகேஷனுக்குரிய கிரகம் எடுத்துட்டிங்கன்னா சனி பகவான் அவர் 8ஆம் ஆதிபத்தியை வச்சுருக்கார். ஸோ உங்களுடைய லக்னத்திற்கு 8ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி சனி பகவான். 8 அப்படின்னாலே வாழ்க்கையில் ப்ரொஃபஷனல் கோர்ஸ்னு அர்த்தம். ஆக சனி 9ஆம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் இருக்கனால லைஃப்பில் உங்களுக்கான ஹையர் ஸ்டடி உண்டு. லைஃப்பில் எனக்கு ரிசர்ச் இருக்கா, பிஹெச்டி இருக்கா, அதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கான்னு சுக்கிர பகவான் உங்களுக்கு 12ஆம் அதிபதி. ஆக உங்களுக்கு எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் நல்லா இருக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. அடுத்தபடியாக நம்ம படித்த படிப்புக்கு தகுந்த வேலை இருக்குமா, நம்ம என்ன மாதிரியான வேலைக்கு போவோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 6ஆம் அதிபதியாக செவ்வாய் பகவான் அவரே லாபாதிபதியாக வர்றார். அப்படி இருந்தாலே உங்களுக்கு கண்டிப்பாக பெரும்பாலும் நீங்கள் சர்வீஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. நீங்கள் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு சர்வீஸ் அப்படின்னாலே நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், நல்லதொரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறவங்களாக இருக்கலாம். எந்த துறையில் நீங்கள் இருந்தாலும் அந்த துறையில் நீங்கள் வெல்வர்ஸாக இருப்பதற்கான வாய்ப்பு, டாப் மோஸ்ட் ரேங்கில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள், பெரிய பதவியில் இருப்பதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் இருக்குது. இது நீங்கள் பிறக்கும்போது இருக்கக்கூடிய அம்சம், இதை எப்பயுமே மறந்துடாதீங்க. அப்படி இருக்கும்போது மிதுனம் ஏன் அப்படின்னா உங்கள் லக்னத்திற்கு 6ஆம் இடம் அதிபதி செவ்வாய் பகவான், அவர் தான் சர்வீஸ்க்குரிய கிரகம். செவ்வாய் அது மட்டும் இல்லை, கவர்மெண்ட்டுக்குரிய கிரகம். அவரே உங்கள் லக்னத்துக்கு 11ஆம் அதிபதி. அப்போ வாழ்க்கையில் நீங்கள் எந்த பெரிய போஸ்ட்டுக்கு வரணும்னு ஆசைப்பட்றீங்களோ அதுக்கான வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களெல்லாம் நீங்கள் பிறக்கும்போதே உங்களுக்கு இருக்க மிதுன லக்னத்தில். அப்போ எந்த அளவுக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்பில் ஜெயிச்சிருவீங்க, அவ்வளோதான் விஷயம்.
நீங்கள் எந்த துறையில் சர்வீஸில் இருந்தாலும் நீங்கள் எதிர்பார்த்த சம்பாத்தியம், ப்ரொமோஷன், இன்க்ரிமெண்ட்டு, வாழ்க்கையில் நீங்கள் அதுக்கப்புறம் ரிட்டையர்மெண்ட்டு, இதெல்லாமே பெரிய லெவலில் உங்களுக்கு இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸ் மட்டும் இல்லை, ப்ரைவேட் செக்டார்லேயும் அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே ஒரு அடிப்படையான விஷயம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுக்கு இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் எனி காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன், அது கவர்மெண்ட்டாக இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதா இருக்கலாம், எது ஒன்றாக இருந்தாலும் நீங்கள் செலக்ட் ஆகிடுவீங்க. அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில் நீங்கள் பிறந்திருக்கீங்க. இங்கே நம்ம பார்க்குறதே நீங்கள் எந்த அம்சத்தில் பிறந்திருக்கீங்க, உங்களுக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை அமையுங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ பெரும்பாலும் உங்களுக்கு நல்லதொரு சர்வீஸ் அமைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு வேலை மட்டும்தான் அமையுமா, பிஸ்னஸ் இருக்காதா, நான் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கே எனக்கு வாய்ப்பு இல்லையான்னு கேட்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அதுக்கான வாய்ப்பும் இருக்குது. ஏன்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு ஏழாம் இடம் குரு பகவான், அவரே 10ஆம் அதிபதி. பெரிய லெவலில் யாரெல்லாம் இண்டஸ்ட்ரியல் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அல்லது ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கிறீங்க, ஒரு பெரிய லெவலில் தொழில் முனைவாராக இருக்கீங்க, என்டர்பிரனராக இருக்கீங்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் கொட்டி கிடக்குன்னு சொல்லலாம். அதில் நிறைய இருக்குன்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் பெரிய லெவலில் நீங்கள் இண்டஸ்ட்ரியலாக வர்றதுக்கான வாய்ப்புகள் உங்களுடைய லைஃப்பில் இருந்துக்கிட்டே இருக்குது. இது எல்லாமே செயல்படுவதற்கு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருந்துச்சுன்னா நான் சொன்ன அத்தனை பலன்களும் டெஃபினட்டாக உங்களுக்கு நடக்கும். அது இல்லாமல் மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு சொந்த பிஸ்னஸ் நல்லா இருக்குமானா நல்லாயிருக்கும். பெரிய லெவலில் அந்த பிஸ்னஸின் மூலமாக நீங்கள் சம்பாத்தியத்தை சம்பாதிப்பீங்க. இங்கே பிஸ்னஸ் மீன்ஸ் நீங்கள் யாரெல்லாம் ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கலாம், இல்லது நீங்கள் சர்வீஸ் ஓரியன்டாக இருக்கலாம், அல்லது மேனுஃபேக்சரிங் பண்ணி நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதாக இருக்கலாம், ஒன்லி சேல்ஸ் மட்டுமே இருக்கலாம். எந்த துறையில் இருந்தாலும் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவீங்க. mithunam அப்படின்னாலே புதன் அர்த்தம். நீங்கள் எல்லா விதமான தகவல் தொடர்பு சாதனங்களும் புதன் தான். எல்லா விதமான பிஸ்னஸ், நீங்கள் வீட்டில் யாரெல்லாம் சிறு தொழில், சுய தொழில், வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில், அல்லது பார்ட் டைமாக பண்ணக்கூடிய தொழில், அல்லது ஆன்லைனில் பண்ணக்கூடிய தொழில், சிறு தொழில், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரி, அந்த சிறு தொழில், சுய தொழில், எந்த தொழில் எடுத்துக்கிட்டாலும் சரி, புதன் நீங்கள் அந்த லக்னத்தில் பிறந்தவங்க தான். ஸோ அதனால் நீங்கள் எந்த பிஸ்னஸையும் பெரிய லெவலில் டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக பெரிய லெவலில் டெவலப் பண்ணலாம். சரி, நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறதே லாப நோக்கத்துக்கு தான், லாபம் கிடைக்குமானா டெஃபினட்டாக உங்களுக்கு லாபம் உண்டு. ஆக மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க நீங்கள் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் அடுத்தபடியாக உங்களுடைய மேரிட்டல் லைஃப், வாழ்க்கையில் உங்களுக்கு திருமணம் உண்டா? டெஃபினட்டாக உங்களுக்கு திருமணம் இருக்குது மேக்ஸிமம். பட் உங்களுடைய மேரிட்டல் லைஃப் எப்படி இருக்கும்? நார்மலாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ஏழாம் அதிபதி குருவே மிதுன லக்னத்துக்கு அவரே 10ஆம் இடம்.
ஸோ 7 அப்படின்னாலே நல்ல ஒரு கணவன் நல்ல ஒரு மனைவி வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மேரிட்டல் லைஃபுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் 10ஆம் மத்தியில் இருக்கார். எப்பயுமே 10ஆம் இடம் அப்படின்னாலே ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடுன்னு அர்த்தம், திருப்தியற்ற அர்த்தம். எவ்வளவு இருந்தாலும் நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் திருப்தி இருக்காது, குறிப்பாக மேரிட்டல் லைஃப்பில். இந்த மிதுன லக்னத்தில் பிறந்தவங்க ஆண் பெண் யாராக இருந்தாலும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ரொம்ப அழகான கணவன் அல்லது அழகான மனைவி வர்றது அவ்வளோ தூரத்துக்கு நல்லதில்லை. அதுவே நமக்கு வாழ்க்கையில் ஏதோ ஒரு விதத்தில் ஸ்ட்ரகிள், பிரச்சனை, போராட்டங்கள், செப்பரேஷன், டிவர்ஸ், அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் இதிலேருந்து நீங்கள் மீண்டு வரணுன்னா நார்மலான ஒரு ஃபேரை நீங்கள் ரெடி பண்ணிங்கன்னா, வாழ்க்கையில் பார்த்து கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்களுடைய மேரிட்டல் லைஃப்பை பொறுத்த வரைக்கும் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும், மகிழ்ச்சிகரமாக இருக்கும். ஆக உங்களுடைய எஜுகேஷன், உங்களுடைய ப்ரொஃபஷன், உங்களுடைய பிஸ்னஸ், உங்களுடைய மேரிட்டல் லைஃப் அத்தனையும் பார்த்தோம். ஸோ உங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பாக்கியம் இருக்கா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு அப்படின்னா டெஃபினட்டாக உங்களுக்கு கிட்ஸ் இருக்குது, குழந்தைக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பட் அதே சமயத்தில் உங்களுடைய 5ஆம் அதிபதி உங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை அந்த பார்த்தீங்கன்னா சுக்கிரன் 12ஆம் ஆதிபத்தியத்தையும் மிதுன லக்னத்துக்கு வச்சுருக்கார். எப்பயுமே உங்களுடைய குழந்தைகளுக்காக தான் நீங்கள் வாழ்க்கையில் வாழ்வீங்க, அல்லது அவர்களுக்காகவே செலவு பண்ணுவீங்க. நீங்கள் சம்பாரித்த பணம் அத்தனையும் அதுக்காக தான் போகும். அது மட்டுமல்ல, உங்களுடைய குழந்தைகளுக்காக மட்டுமல்ல, லைஃப்பில் நீங்கள் என்டர்டெயின்மெண்ட்ங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் அதிகமாகவே இருந்துகிட்ருக்கும், அதுக்காக செலவு பண்ணுவீங்க. பட் குழந்தைகளால் ஒரு பெரிய நன்மைகள் இருக்கா அப்படின்னா உங்களை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இருக்குது. குழந்தைகளால் ரொம்ப சிறப்பான பலன்னா உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம்தான். ஆனாலும் கூட இந்த பொது பலன்கள் எப்பயுமே உங்களுக்கு லைஃப்பில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் உங்களை அறியாமலே இந்த கிரகங்கள் உங்களை இயக்கிக்கிட்டு இருக்கும். இதை மறந்துடாதீங்க. அதுக்காக தான் இந்த லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு என்ன பலன் அப்படிங்கிறத நான் சொல்லிகிட்ருக்கேன். உங்களுக்கு வாழ்க்கையில் குழந்தையை பார்த்தோம், வாழ்க்கையில் அந்த குழந்தை நன்மையாக தீமையாங்கிறத பார்த்தோம். அடுத்தபடியாக பெர்மனண்ட்டு ப்ராப்பர்ட்டிஸ் உங்களுக்கு வாழ்க்கையில் அமையுமா, இதை நம்ம எல்லோரும் எதிர்பார்க்குறோம். நல்லதொரு வீடு, நல்லதொரு வண்டி வாகனங்கள் இதெல்லாம் நமக்கு அமையுமா, நல்ல ஒரு ஹவுஸ் ஹோல்டு வீட்டு உபயோகப் பொருட்களை வாங்கி நல்லா அதை அனுபவிப்போமா அப்படின்னா மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 4ஆம் அதிபதி உங்கள் லக்னாதிபதி புதனே 4ஆம் அதிபதி. ஸோ லைஃப்பில் கண்டிப்பாக உங்களுக்கு இடம், மனை, வீடு, வண்டி, வாகனம் சகலமும் உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு நிறையவே இருந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் அமையுமானா கண்டிப்பாக அமையும். இதெல்லாம் எப்படி அமையும்னா பெரும்பாலும் லோனில் தான் அமையும். நீங்கள் பெரும்பாலும் கடன் வாங்கி தான் எல்லாமே வாங்கணும். கேஷ் இன் ஹேண்டாக பெரும்பாலும் நீங்கள் வாங்கக்கூடாது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் லக்னாதிபதி புதன் மிதுன லக்னத்துக்கு அவரே 4ஆம் அதிபதியே இருப்பார். புதன் பார்த்தீங்கன்னா ஜோடியாக்கில் 6வது வீட்டுக்குரியவராக வர்றார் உங்களுடைய 4ஆம் அதிபதி. அப்போ 6 நாளே லோன்னு அர்த்தம். ஸோ லோன் வாங்கி இதெல்லாம் பண்ணும்போது, கடன் வாங்கி பண்ணும்போது உங்களுக்கு எவ்வளோ கேஷ் இருந்தாலும் கொஞ்சமாவது நீங்கள் லோன் வாங்கி பண்ணிங்கன்னா அந்த ப்ராப்பர்ட்டியால் உங்களுக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் லைஃப்பில் வராது. இல்லைன்னா ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் அதுக்கான சோர்சஸ் இருக்குது.
இது எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்குது. மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கு வாழ்க்கையில் வெளிநாட்டு தொடர்புகள் இருக்கான்னா கண்டிப்பாக வெளிநாட்டு தொடர்புகள் இருக்குது. வாழ்க்கையில் பெரிய லெவலில் அதை போராடி தான் அதெல்லாம் ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ நீங்கள் அப்ராடுக்கான சந்தர்ப்ப சூழ்நிலைகள் உங்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்தில் ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இருந்துக்கிட்டே இருக்கும். இதற்கான வாய்ப்புகள்லாம் நிறைய இருக்குது. ஸோ எது எப்படி இருந்தாலும் மிதுன லக்னத்தில் பிறந்த நீங்கள் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் எப்பயுமே ரொம்ப ரொம்ப கவனமாக உங்களுக்கு இருக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுக்கு 8ஆம் அதிபதியாகவும் சனி வர்றார். லைஃப்பில் 8 அப்படின்னாலே ஸ்ட்ரகிள்னு அர்த்தம். நம்மளை அறியாத எல்லாம் இருந்தால் கூட உங்களை அறியாத கவலை, துன்பம், வேதனை ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். யாருக்கா பணம் கொடுத்தீங்கன்னா பணம் திரும்ப வராது. ஒரு கடனை வாங்கி திரும்ப கடன் அடைப்பதற்கான வாய்ப்புகள், இப்படி லைஃப்பில் ஏதாவது ஒரு இடத்துல ஆக்சிடெண்ட், ஆப்ரேஷன், இப்படி லைஃப்பில் வந்து ஏதாவது சின்ன சின்ன வருத்தங்கள். ஏன்னா சனி பகவான் இருந்துகிட்ருக்கார். சனி அப்படின்னாலே நம்மளை எப்பயுமே ஒரு பதற்றத்துலேயும் பயத்துலேயுமே வைக்கக்கூடிய கிரகம் அவர். ஆகையினால அது மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் நீங்கள் எப்போயுமே ரொம்ப ரிலாக்ஸாக நல்லது கெட்டதை டிசைட் பண்ணி நீங்கள் செய்யக்கூடியவங்களாக இருக்கணும். அப்படி இருந்தாலும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இங்கே நம்ம மெயினாக பார்த்தது மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களுக்கான லைஃப் ஹிஸ்ட்ரி எப்படி இருக்குங்கிறது தான். இதை ஒட்டி தான் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் உங்களுக்கு இருக்கும். வாழ்க்கையில் நீங்கள் ஒரு அடிப்படை தெரிஞ்சுங்க. மிதுன லக்னத்தில் பிறந்த உங்களை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு பெரிய ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, எத்தனை பிரச்சனைகள் இருந்தாலும் அதிலேருந்து மீண்டு வருவீங்க. காரணம் என்னென்னா, உங்களுடைய வெற்றி ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் அவரே உங்களுக்கு லாபஸ்தானாதிபதி. உங்களுடைய எதிரிகள் யாராக இருந்தாலும் ஜெயிப்பீங்க. நல்லதொரு வேலை, வருமானம், சம்பாத்தியம் இதெல்லாம் அதிலிருந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு விஷயம், எவ்வளோக்கு இன்டெலிஜென்ட்டோ அவ்வளோவுக்கு நீங்கள் கன்ஃபியூஸான ஆட்கள். மற்றவங்க சொல்கிறத ஈஸியாக நீங்கள் கேட்டுப்பீங்க. ஆனால் உங்களுக்கு என்ன தோணுதோ அதை மாத்திரம் நீங்கள் செய்யுங்க. தேவையில்லாத கன்ஃபியூஸ் உங்கள் லைஃப்பில் எப்பயுமே வச்சுக்காதீங்க. எப்பயுமே ரொம்ப ரொம்ப நீங்கள் சுறுசுறுப்பாக இருந்தால் கூட மற்றவங்களுடைய பேச்சு கூட ரெண்டு தடவை யோசித்து செய்யுங்க. எது நல்லது கெட்டதுன்னு உங்களுக்கே தெரியும். வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மிதுன லக்னத்தில் பிறந்த நீங்கள் பெரும்பாலும் மகாலட்சுமியினுடைய வழிபாடு, பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய தாயாரை பிரதானமாக வழிபாடு பண்ணுங்கள். இங்கே வெறும் மகாலட்சுமி மாத்திரம் இல்லை, நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபட்டால் வாழ்க்கையில் மிகப்பெரிய நன்மை அடையலாம் அப்படின்னா உங்களுடைய லைஃப்பை பொறுத்த வரைக்கும், மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிவன் கோயிலில் இருக்கக்கூடிய அம்பாளையும் வழிபாடு பண்ணுங்கள். நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, சிவ வழிபாடு ரொம்ப பிரதானமாக பண்ணுங்கள். அங்கே இருக்கக்கூடிய அம்பாளை வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாவற்றுக்கும் மேலாக நீங்கள் வாழ்க்கையில் வழிபடக்கூடிய முக்கியமான தெய்வம் ஆஞ்சநேயர். ஸோ சனி பகவானையும் நீங்கள் ஆஞ்சநேயரையும் வழிபாடு பண்ணுங்கள். இது எல்லாத்துக்கும் மேலே பைரவரை வழிபாடு பண்ணுங்கள். இந்த 5 தெய்வத்தை மாத்திரம் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகள் எல்லாம் குறையும். ஏதாவது ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த தெய்வங்கள் உங்களுக்கு வழிகாட்டும், உங்களை நல்வழிப்படுத்தும். நன்றி, வணக்கம்.